அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி தொண்ணூற்றி ஓராவது பாடல். மா தேவி எங்கள் மலைமங்கை என் அம்மை மென் மலர் கைகளால் வருடும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இது முதல் திருவடியை அடுத்து முன்னின்று நேர்முகமாக போற்றும் விளக்கம் வருகின்றது. இங்கு திருமுன் இருந்து போற்றும் தருணம் பழைய தத்துவ கற்பனை உண்மைகள் பளிச்சிட்டு மறைகின்றன. நிலை கொள்வது திருவடி ஒன்றாகும். இந்த பதஜோதியின் அருள்தான் நம்மை ஈன்ற தாயாம். இது என் அம்மை எனப்படுகின்றது. இவ்வருள் அன்னை உலகமெல்லாம் நிறைந்த ஜோதிமலையின் கூறாம். இதுவே எங்கள் மாதேவி மலைமங்கை எனப்பட்டு உள்ளது. அந்த அன்னை அருளே நம் அறிவென்னும் மென் மலர்கரமாகி மென்மையாக திருவடியை உணர்த்துகின்றது. இச்செய்தி எவ்வளவு நயமாகவும் தெளிவாகவும் என் அன் என் அம்மை மென் மலர் கையால் வருடும் பதம் என்று குறிக்கப்பெற்றுள்ளது. இப்படியாக விளங்கும் உண்மை பொருளை நேரடியாய் கண்டு அனுப அனுபவியாமல் ஏதோ ஏதோ கற்பனை பண்ணிக்கொண்டு பல்வேறு நூல்களில் ஆதாரங்களை தேடிக்கொண்டு வந்து காட்டி பொருள் விளக்கம் செய்வது எதுபோல் எனில், வண்ண தோற்ற காட்சியை கண்டு மகிழும் ஆட்சி. கண் பார்வை பெறாத ஒருவனுக்கு நிறங்களையும் அவற்றின் அழகமை கோலங்களையும் பற்றி கதை கதையாக எவ்வளவு சொன்னாலும் என்னதான் புரிந்து கொள்ள முடியும்? அருள் உணர்வு என்னும் கண்ணை திறப்பித்து உண்மையை உள்ளபடி காணச் செய்வதுதான் முறையாகும். அம்முறையான செயல்தான் வள்ளல் சன்மார்க்கம் செய்ய வந்துள்ளார் அருட்கண் பெறவாரீர் என்று இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி தொண்ணூற்றி ஓராவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த பாட்டு, மாதேவி எங்கள் மலை மங்கை என் என் அம்மை மென் மலர் கைகளால் வருடும் பதம் என்று ஒரு அழகாக ஒரு பூ மயிலிறகளால் அந்த நல்ல தென்றல் காற்று வருடி விடுகிற மாதிரி இந்த ஒரு பாடலை தாய்மையை பற்றி பேசுகிறார். உலகத்திலேயே சிறந்தவள் தாய். தாயினுடைய அனுகிரகத்தால் பிறக்கக்கூடிய குழந்தை, தாயின் வளர்ப்பால் போற்றப்படக்கூடிய குழந்தை, இந்த பிரபஞ்சமே வணங்கக்கூடிய குழந்தையாக மாற முடியும் என்பதற்கு ஆதிசங்கரர் இந்த மண்ணிலே உதித்து இந்த மண்ணிலே தெரிவித்திருக்கிறார். சாதாரண சங்கரனாயிருந்த ஆதிசங்கரர் தன் குளித்துவிட்டு சந்நியாசம் பெற்ற போது தன்னுடைய தாய் காலிலே வணங்கி ஆசீர்வாதம் பெறுகிறார். அது வெறும் சங்கரராக இருந்த ஆதிசங்கரர் தன்னுடைய தாயின் காலில் விழுந்து எழுந்திருக்கிறான். தன்னையே அறியாமல் தாய் ஆதிசங்கரை வணங்குகிறார். தாயை தாய் மகனை வணங்கியதால் உலகமே வணங்கிற்று. என்ன ஒரு அற்புதம் பாருங்க. அதைத்தான் வள்ளல் பெருமான் சொல்றார். கற்பனை கதைகளை பளிச்சிட்டு மறைந்து உண்மையை சொல்லுது. அப்ப இந்த பத ஜோதியின் அருள் தான் நம்மை ஈன்ற தாயாம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த வாழை தாய் தான் நம்மளுடைய தாயாம். அந்த தாயினுடைய மலை போல மங்கை அந்த வருடி விடக்கூடிய நிலை, மனிதன் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக பொருளை தேடிக்கொண்டு அனுபவம் இல்லாமல் ஏதேதோ கதை பண்ணிக்கொண்டு இது நடந்துட்டு விட்டது அது நடந்து விட்டது என்று இன்றைக்கு சமூக ஊடகங்களில் முகநூல் பதிவு, வாட்ஸ்அப் பதிவு, இன்ஸ்டாகிராம் பதிவு, வேற என்னென்ன சமூக வலைதளங்கள்லாம் இருக்குதோ கற்பனையாய் தன்னை ஆளுகிறான், தன்னை காட்சிப்படுத்தி கொள்கிறான், நான் இப்படிப்பட்டவன் என்று பொய்யாக நடக்கிறான். அப்போ அது என்னன்னா, கருணை இல்லாத ஆட்சி கடுகவே ஒழிக, நன்மக்கள் ஆட்சி மலர்க என்று இன்றைய நிலை இருக்கு.
விதவிதமா ஜிகனா வேலை செய்கிறான். ஊடகத்தை வைத்து மக்களுக்கு நல்லது செய்வது போல பாவனை செய்து அட்டுழியும் அநியாயங்களும் அக்கிரமங்களும் நிலவுகின்றது. இதையெல்லாம் தட்டி கேட்பது யார்? இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு திறப்பது. ஒரு பாடல் வரும், நாண கண்ணை திறந்து விட்டாய் பார் மகனே பார், நாண கண்ணை திறந்து வைப்பேன் பார் மகனே பார் அப்படின்னு சமயபுரம்ன்ற ஒரு திரைப்படத்தில் ஒரு ஆங்கிலர் நடிப்பதாக அன்னை ஆண்டாள் வந்து, ஆண்டாள் அன்னையே அந்த உலகத்தை ஆறுகிற பராசக்தி பரம்பொருள் எழுந்து வந்து திறந்து வைக்கிறார். நிறைய பேர் நாணக்கண் எது, ஊனக்கண் எது, பொய் கண் எதுன்றான். பொய்யை வைத்து திறக்க முடியாது. நாணக்கண்ணு என்பது நம்ம மூச்சை கவனி பேச்சை குறை, புருவ மத்தியிலே இருக்கக்கூடிய ஆகின ஆ ஆகின அது மேலேறி துரியம் ஆயிரம் மலர் தாமரைகளுக்கு ஒப்பான இதழ்களாக மனிதனுடைய செற்களை எல்லாம் உணர்த்துது இந்த பிரபஞ்சம். அப்போ யார் பராசக்தி? அவள் பரத்தை பராத்தை ஒன்றி போனால் எங்க வருது? சிவம், அப்சல்யூட் ஸ்பேஸ். சிவம் சக்தி ரெண்டும் ஆடுற கூட்டம் தான் பரம அணுக்கள். பரம அணுக்கள் பல கோடி பண்பாய் கூடும் நாடகத்தே கட்டம் எந்த தோற்றமுமாய் என்று வேதாத்திரி மகரிஷி சொல்றார். ஆகவே உண்மையை உள்ளபடி காணச் செய்வதுதான் முறையாகும். அதுதான் வந்து நாணக்கண்ணை சொல்லும். இன்னைக்கு வந்து வண்ண வண்ண தோற்ற காட்சி கண்டு மகிழும் ஆட்சி. கண் பார்வை பெறாத ஒருவனுக்கு கண்டதே காட்சி கொண்டதே கோலம், எல்லாம் உயர் புகழுன்றான். அப்போ கூட ஒரு துன்பத்திலிருந்து அதில் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள ஒரு பக்கம் வரல. இந்த பிரபஞ்சத்தை ஆட்டி படைக்கணும், இங்க இருக்கிற மனிதர்களெல்லாம் ஆட்டி படைக்கணும், நான் தான் உயர்ந்தவன். உடனே இது தூபம் போட்டு ஒரு நல்ல விஷயங்களுக்கு நீதியின் ஆட்சி நடக்கணும், மனசாட்சி பிறகு இருக்கணும், சமூக விரத செயல்களை செய்து இந்த தேசத்தை நான் உத்தமன் என்று காட்டிக்கொள்கிறானே, என்ன ஒரு கேவலம். ஆனால் தப்பு கணக்கென்று தான் ஒன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை நீதி? இயற்கை நீதிக்கு தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கக்கூடிய பொருளை தர்மத்தை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி புறசக்தி வாழும் அகசக்தி சக்தியினுடைய உணர்வு மிகப்பெரியது. அதை உணரணும். உணராதனால தான் இன்னைக்கு மக்கள் வந்து புலன் இன்பமே உயர்ந்த இன்பம், அக இன்பம் வேண்டாம், நான் புற இன்பத்தில் போய் ஆளுமைப்படுத்தி அடுத்தவர்களை அடக்கி ஆளி.
நான் செலிபிரிட்டியாக ஆகி மக்களை காக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறான். அறிவாட்சி திறன் இல்லை, நடைமுறை சிக்கல் என்ன? நீ வந்து ஆட்சியில் உயர் புகழில் எல்லாத்துலேயும் இருக்கலாம், ஆனால் ஏக இறைவன் முன்னால் நீ மண்டியிட்டு தீர வேண்டும். இல்லை என்று ஆட்டம் போட்டால் ஆங்காரம் காலமதில் அகந்தை செய்தால் தப்பாது போய்விடாது. சாயங்காலம் வரும்போது அவையெல்லாம் ஒன்று ஒன்றாய் எடுத்து காட்டுமப்பான்னு சித்தர்கள் பாடியிருக்கிறாங்க. அது உண்மை சத்திய வார்த்தை என்று சொல்லி உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். அதன்படி இயற்கை வழிபடி இறைநீதிப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.